அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் பொக்கிஷத்தின் வணக்கங்கள். தமிழ் பொக்கிஷம் சார்பா இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, Facebook கை பத்தி தாங்க பார்க்க போறோம். இந்த Facebook கொஞ்ச நாளா செஞ்சுட்டு வர்ற பிரச்சனைகள் என்ன, இந்த பிரச்சனைகளால் உலகளவில் இப்போ ஒரு பெரிய பிரச்சனையில Facebook மாட்டியிருக்கே, அந்த பிரச்சனை என்னவாக இருக்கும், Cambridge Analytica அப்படிங்கிற ஒரு சமாச்சாரம் நம்ம பார்லிமெண்ட் வரை அசைத்து பார்க்கிறதே, இதன் பின்னால் இருக்கும் மர்மங்கள் என்ன, இது உலக அளவில் எந்த அளவு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கிறது, இதற்காக இங்கிலாந்து அரசு ஒரு குழுவை நியமித்திருக்கிறது, இதன் காரணம் என்ன, இப்படி பல்வேறு விதமான கேள்விகளுக்கு ஒரு பதிலாகத்தாங்க இருக்க போகுது. Cambridge Analytica, நீங்க எந்த நியூஸ் பேப்பர் எடுத்தாலும் இந்த ஒரு நியூஸ் இல்லாத ஒரு நியூஸ் பேப்பரும் இருக்காதுங்க. அந்த அளவுக்கு இது சர்வதேச ஒரு அங்கீகாரத்தை பெற்ற ஒரு நியூஸாக இருக்கிறது. இது என்ன நியூஸ் அப்படின்னு கேட்டீங்கன்னா, 2016 அமெரிக்காவில் நடந்த ஜனாதிபதி எலெக்ஷன்ல ரொம்ப பெரிய ஊழல் நடந்ததா ட்ரம்ப் அப்படிங்கிற ஒரு ஜெயிச்சார் அப்படிங்கிற ஒரே ஒரு செய்தி தாங்க. இவரை வெற்றி பெற செய்தது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா, கண்டிப்பா அமெரிக்கன் சிட்டிசன்ஸ் கிடையாதாங்க. இந்த அமெரிக்கன் சிட்டிசன்ஸை பிரைன் வாஷ் பண்ணி தான் ட்ரம்புக்கு ஓட்டு போட வச்சிருக்காங்களாம் ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தின் பெயர் தான் Cambridge Analytica அப்படின்னு சொல்றாங்க. இந்த Cambridge Analytica அப்படிங்கிற நிறுவனம் SCL அப்படிங்கிற வேறொரு நிறுவனத்தின் கிளை நிறுவனமாகத்தான் முதலில் தொடங்கப்பட்டுள்ளது. பிற்பாடு இந்த SCL அப்படிங்கிற நிறுவனமும் இந்த Cambridge Analytica நிறுவனமும் ஒன்று சேர்கிறது. இவங்களுடைய மெயின் எய்ம் அப்படிங்கிறதே அரசியலில் மிகப்பெரிய மாற்றம் வேண்டுமா, எங்களுடைய நிறுவனத்திற்கு வாருங்கள், உங்களை நாங்கள் அரசியலில் வின் பண்ண வைக்கிறோம், இதுதான் அவங்களுக்கு ஸ்லோகனாவே இருந்திருக்கு. எவ்வளவு பெரிய அரசியல்வாதிகளாக இருந்தாலும் சரி, இல்லாட்டி தலைவர்களாக இருந்தாலும் சரி, அவங்களை பற்றிய பாசிட்டிவ் நெகட்டிவ் இம்பாக்டை இவங்க வழி செய்ய முடியும் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய பிரச்சாரம். இது எந்த அளவுக்கு சாத்தியப்பட்டது அப்படின்னா, ஒரே ஒரு சோசியல் மீடியா வச்சு, அது Facebook அப்படிங்கிற சோசியல் மீடியா வச்சு. இந்த நியூஸை நாம ஏன் கேட்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, நாமளும் டெய்லி Facebook கை உபயோகிச்சுட்டு தான் இருக்கோம். Facebook கை உபயோகிச்சுட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்றதை விட Facebookல அடிக்டா இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த அளவுக்கு Facebook உபயோகிப்பதனால் நமக்கும் நாளைக்கு இதே நிலைமை தான் வரும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஈவன் அந்த கம்பெனில இல்லாட்டி இந்த Cambridge Analytica அந்த கம்பெனி வெப்சைட்ல இந்தியாவுக்கும் நாங்கள் அரசியல் மாற்றத்தை கொண்டு வருவதற்காக நிறைய விதத்தில் உதவி இருக்கிறோம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இதுதான் இப்ப இந்தியன் கவர்மெண்ட்ல மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கு. காங்கிரஸ் சொல்லுது பிஜேபி தான் கேம்பிரிட்ஜ் அனலிட்டிகாக்கு போயிருக்கோம் அப்படின்னு, பிஜேபி சொல்றாங்க இல்ல ராகுல் தான் போயிருக்காரு அப்படின்னு. இதுல யார் சொல்றது உண்மை, யார் சொல்றது பொய், இல்லாட்டி ரெண்டு பேருமே போயிருக்காங்களா அப்படிங்கிற உண்மைலாம் நமக்கு தெரியாது. ஆனாலும் இந்த Cambridge Analytica அப்படிங்கிறவங்களுக்கு இம்பாக்ட் ரொம்பவே கூடுதல். இந்த இம்பாக்டை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா Tamil Pokkisham big data thick data அப்படின்னு ஒரு பதிவை பதிவு செய்திருந்தது. கண்டிப்பா அதை போய் நீங்க ஒரு காட்டை கேட்டுட்டு இந்த பதிவை மறுபடியும் வந்து கேளுங்க. நான் சொல்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு புரியும். நம்ம எந்த விதத்துல Facebook கை உபயோகிச்சாலும் நம்முடைய டேட்டா இல்லாட்டி நம்முடைய தகவல் அப்படிங்கிறது திருடப்படுகிறது. நம்முடைய தகவல் திருடப்படுவது அப்படிங்கிறது தனிநபர் திருட்டு அப்படின்னு சொல்றாங்க. இந்த தனிநபர் திருட்டு அப்படிங்கிறது ஒரு நபருக்கோ இரண்டு நபருக்கோ நடக்கவில்லை, சுமார் 5 கோடி அக்கௌண்ட்டுக்கு நடந்திருக்கு. இந்த 5 கோடி அக்கௌண்ட்ல உள்ள எல்லா டீடைல்ஸும் பிரைவேசி டீடைல்ஸை இந்த Cambridge Analytica அப்படிங்கிற கம்பெனி திருடி இருக்கு. எந்தெந்த விதத்துல திருடி இருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, நீங்க இந்த Facebook உபயோகிக்கும் போது தெரியும், அடுத்த ஜென்மத்தில் நீங்கள் யாராக இருப்பீர்கள், இதை கிளிக் பண்ணவும், நாளைக்கு நீங்க யாரை சந்திக்க போறீங்க, இதை கிளிக் பண்ணவும், உங்களுடைய லவ்வர் பெயர் என்னவாக இருக்கும், இங்கே கிளிக் பண்ணவும், இப்படி நிறைய செய்திகள் நீங்க பார்த்திருப்பீங்க, நீங்களும் கிளிக் பண்ணிருப்பீங்க, உங்களுக்கு அந்த ஹோலோகிராம்லாம் வந்திருக்கும். இந்த செய்தி வழியாக உங்களுடைய பிரைவேசி அப்படிங்கிறது திருடப்படுகிறது. இதை திருடுவதற்கு அவங்க உபயோகிச்ச டெக்னிக் அப்படிங்கிறது சைக்கோகிராபிக் மாடலிங் டெக்னிக் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சைக்கோகிராபிக் மாடலிங் டெக்னிக் எந்த இடத்துல பயன்படுத்தப்படுகிறது அப்படின்னா மார்க்கெட்டிங்ல தாங்க பயன்படுத்தப்படுகிறது. மார்க்கெட்டிங்கை பொறுத்த வரைக்கும் மார்க்கெட்ல இருக்கிற இந்த மக்களை இல்லாட்டி சாதாரண மக்களை பல செக்மெண்டா பிரிக்கிறாங்க. சில செக்மெண்ட்ல உள்ளவங்களுக்கு லக்ஸரி ப்ராடக்ட் எப்பவுமே தேவைப்படும். சிலவங்களுக்கு ஹோட்டல் அப்படிங்கிறது ரொம்பவே அலாதி பிரியமா இருக்கும். சிலவங்களுக்கு ஷாப்பிங் போறது ரொம்பவே அலாதியா இருக்கும். இப்படி பல செக்மெண்ட்ல இருக்கும் மனிதர்களின் இன்ட்ரெஸ்ட்டை கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு தேவையான பொருளை மட்டும் மார்க்கெட் பண்றதுதான் இந்த ஒரு டெக்னிக். இதை தான் சைக்கோகிராபிக் மாடலிங் டெக்னிக் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ஒரு டெக்னிக்கை ஃபாலோ பண்ணி தான் அமெரிக்கர்களுக்கு பிரெயின் வாஷ் பண்ணப்பட்டுள்ளதாக பல குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கின்றன இந்த Cambridge Analytica அப்படிங்கிற நிறுவனத்தின் மீது. இதற்கு உறுதுணையாக இருந்தது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா Mark Zuckerberg, அதாவது இந்த Facebook நிறுவனத்தின் தலைவர் இருந்திருக்கலாம் அப்படிங்கிற ஒரு யூகங்களும் வருகிறது. எனவே Mark Zuckerberg அப்படிங்கிறவர் கைது வர செய்யப்படலாம் அப்படிங்கிற ஒரு நியூஸும் அடிபட்டு இருக்கு. இது எந்த விதத்துல உண்மை அப்படின்னு கேட்டீங்கன்னா நான் கொஞ்சம் எக்ஸாம்பிள சொல்ல போறேன். முதல்ல நீங்க Facebook உபயோகிக்கும் போது உங்க டைம் லைனை நீங்களே டிசைன் பண்ணிட்டு இருந்தீங்க. உங்க டைம் லைன்ல என்ன வரணும் என்ன வரக்கூடாது அப்படிங்கிறது உங்களால மட்டுமே கண்ட்ரோல் பண்ண முடியுமா இருந்துச்சு. ஆனா போக போக அந்த டைம் லைனை யார் மாத்தி அமைச்சா? Mark Zuckerberg நிறுவனமான Facebookக்கே மாத்தி அமைச்சிச்சு. உங்க டைம் லைன்ல கொஞ்சம் வீடியோ வரும், அடுத்தது கொஞ்சம் இமேஜ் வரும், அடுத்தது கொஞ்சம் ஜிப் ஃபைல் வரும். இப்படி டைம் லைனை மாத்தினாங்க. அடுத்ததா இவங்க என்ன செஞ்சாங்க அப்படின்னா உங்க டைம் லைன்லயே உங்களுக்கு தேவையான அட்வர்டைஸ்மெண்ட்டை வர வச்சாங்க. உதாரணத்துக்கு நீங்க ஆண்ட்ராய்டு மொபைல் உபயோகிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்க ஆண்ட்ராய்டு மொபைலுக்கு தேவையான சாஃப்ட்வேர் இதுதான் அப்படின்னு சொல்லி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட் வரும். அதன் பிறகுதான் உங்க நியூஸ் ஃபீட் வரும். இப்படி உங்க டைம் லைனை மாத்தினாங்க. சோ ஒவ்வொரு நேரங்களிலும் உங்க பிரைவசி அப்படிங்கிறது உங்ககிட்டயே இல்லாம நீங்க Facebookக்கு அடிமை ஆயிட்டீங்க அப்படின்னு அவங்களே நினைச்சுக்கிட்டு அவங்க என்ன செஞ்சாங்க, உங்க டைம் லைனை மாத்தி அமைச்சாங்க. அடுத்ததான் மிகப்பெரிய ஒரு அப்டேட் வந்துச்சு. இது Facebook உபயோகிக்கிற எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். முதல்ல எல்லாம் ஒரு நியூஸை போட்டுட்டு அந்த நியூஸுக்கு லிங்கை மட்டும் போட்டா நம்ம டைம் லைன்ல எல்லாத்தையும் வரும். ஆனா இப்போ நீங்க அதை பார்க்க முடியாது. ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த நியூஸுக்கு லிங்க் வரும்போது நம்ம அதை கிளிக் பண்ணி வெளி வெப்சைட்டுக்கு போயிடுறோம். அதாவது Facebookஐ தாண்டி போயிடுறோம். இந்த Facebook தாண்டி போனோடனே மறுபடியும் இந்த Facebookக்கு வர்ற பயனாளர்களின் எண்ணிக்கை ரொம்பவே குறைவாக இருந்ததால் இந்த மாதிரி லிங்கை Facebookல போடக்கூடாது அப்படின்னு ரெஸ்ட்ரிக்ட் பண்றான். அதாவது நீங்க எப்பவுமே Facebookல மட்டும்தான் இருக்கணும் அப்படின்னு சொல்றான். இந்த குதிரை வண்டியில உபயோகப்படுத்தும் குதிரைக்கு கண்ணை இப்படி நேரடியா கட்டியிருப்பாங்க. அந்த குதிரை வேற எங்கேயுமே பார்க்க கூடாது, நேரா ரோட்டை மட்டும் பார்த்து ஓட்டணும்னு. அதே மாதிரிதான் Facebook பயனாளர்களை Facebook இப்படி செஞ்சிட்டு இருக்கு. இதுல Facebooக்கின் வேறு விதமான தந்திரங்களும் அடங்கி இருக்கின்றன. Facebook அடுத்ததா அட்வர்டைஸ்மெண்ட் கொண்டு வர போகிறது. அதாவது யூடியூப் எப்படி பைசா சம்பாதிக்குதோ அதே மாதிரி Facebook சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுது. இந்த Facebookல வர்ற வீடியோவை மறுபடியும் மானிட்டைசேஷன் பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் கொண்டு வர போறாங்க. சோ நிறைய பேர் யூடியூபை விட்டுட்டு Facebookக்கே வந்து விழுந்துருவாங்க அப்படின்னு Facebook நினைச்சிட்டு இருக்கு. ஆனாலும் இந்த Facebook வழியாக பகிரும் ஒவ்வொரு மெசேஜையும் இல்லாட்டி ஒவ்வொரு புகைப்படத்தையும் யார் கண்காணிச்சிட்டு இருக்கா? இந்த Facebook நிறுவனம் கண்காணிச்சிட்டு இருக்கு. இதன் வழியாக உங்களுடைய இன்ட்ரெஸ்ட் என்ன, நீங்க எத்தனை பேருக்கு லைக் கொடுத்திருக்கீங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கும், நீங்க என்ன பொருளை வாங்குவீங்க, இப்படி எல்லா டீடைல்ஸும் Facebook கையில இருக்கு. இந்த Facebook சொல்ற விலைக்கு இதை வாங்குறதுக்கு பல வெளிநாட்டு நிறுவனங்களும் அரசியல்வாதிகளும் காத்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் Facebookக்கு மிகப்பெரிய ஒரு லாபம் என்று சொன்னால் அது மிகையல்ல. சோ இதுக்கு பின்னாடி இருக்கிற உலக அரசியல் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். அதாவது உங்களுக்கு தெரியாமையே உங்க டேட்டாவை அவங்க திருடிட்டு இருக்காங்க.
இன்னொரு விஷயம் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நீங்க Facebookக்கு 4 மாசமா இருக்கும், இல்லாட்டி 5 மாசமா இருக்கும் போய் விசிட் பண்ணி. ஆனா நீங்க ஓபன் பண்ண உடனே நீங்க போன வருஷம் இந்த போஸ்ட்டை போட்டிருந்தீங்க, இந்த போஸ்ட்டை நீங்க ரீஷேர் பண்றீங்களா அப்படின்னு கேட்பாங்க. அதே மாதிரி Facebookகா ஃப்ரெண்ட்வர்சரி 55,000 ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் உங்களுக்கு வந்திருக்கு இப்படின்னு பல்வேறு விதமான ஆசையை தூண்டும் விளம்பரங்களை உங்கள் கண் முன்னாடி நிறுத்துவார்கள். கண்டிப்பா நீங்க Facebookல போட்டே ஆகணும், இல்லாட்டி பதிவு பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற ஒரு கட்டத்துக்கு கொண்டு வராங்க. இதையும் நம்பி பல இளஞ்சிறார்கள் இந்த Facebookக்கு இப்பவும் அடிமையாக இருக்கிறார்கள். கண்டிப்பா Facebookஐ உபயோகிக்கலாம். சமூக வலைதளம் அப்படிங்கிறது நமக்கு வரம் தான். ஆனால் அதை எப்படி உபயோகிக்கிறோம் அதை பொறுத்து தான் நம்முடைய வாழ்க்கையின் சக்சஸும் ஃபெயிலியரும் அடங்கி இருக்கிறது. ஒரு Facebookல நீங்க போற ஸ்டேட்டஸ் எல்லாம் வெளியில சொல்லி பாருங்க, இல்லாட்டி நார்மலா உங்க ஃப்ரெண்ட்ஸ் சொல்லி பாருங்க, உங்களை பைத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா Facebook அதை தலையில வச்சு கொண்டாடுது. காரணம், நீங்க எங்க போறீங்க, நீங்க எதை ரொம்ப விரும்பி சாப்பிடுறீங்க, நீங்க எந்த இடத்துல நிக்கிறீங்க, நீங்க எப்ப ஃபீலிங் குட்டா இருக்கீங்க அப்படின்னு நினைக்கிறீங்க, நீங்க யாரோட கூடுதலா லவ் பண்றீங்க, இப்படி எல்லாவித இன்ஃபர்மேஷனும் Facebookக்கு தேவை, எப்பவுமே தேவை. இது இந்த எலெக்ஷனா இருந்தாலும் சரி, இல்லாட்டி இன்னொரு பொருளை விற்கிறதுக்காக இருந்தாலும் சரி, இல்லாட்டி வேறொரு சாஃப்ட்வேர் உங்க தலையில வைக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, இப்படி பல்வேறு விதத்தில் Facebook அப்படிங்கிறது உங்கள் பிரைவசி டேட்டாவை திருடி கொண்டிருக்கிறது. அப்படி திருடி மாட்டிக்கிட்டதுனால மட்டும்தான் இப்ப Cambridge Analytica அப்படிங்கிற பிரச்சனை மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. Facebook நாளைக்கு சொல்லும், கண்டிப்பா Cambridge Analytica நிறுவனம் எங்களுக்கு இந்த மாதிரி டேட்டா திருடினது தெரியவே தெரியாது அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஆனா உங்க மூளையை வச்சு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி Facebook அப்படிங்கிறது பிரைவசி பாலிசியை அப்டேட் பண்ணுது. அது என்ன பண்ணுது அப்படின்னா, எல்லாருமே ப்ரொஃபைல் பிக் வச்சிருக்கணும், ப்ரொஃபைல் பிக் கண்டிப்பா க்ளோஸ் அப்பா இருக்கணும், ஃபேஸ் தெரியணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த ப்ரொஃபைல் பிக் வச்ச உடனே இவங்களுடைய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்ன ஸ்கேன் பண்ணுனா, ஒரே ப்ரொஃபைல் பிக்சர் மோர் தென் ஒன் ப்ரொஃபைலுக்கு இருக்கா அப்படின்னு பார்க்கும். அப்படி இருந்துச்சுன்னா இது ஃபேக் ப்ரொஃபைல், நீங்க கண்டிப்பா ஃபோன் நம்பரை வெரிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லும். இவ்வளவு பெரிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை கிரியேட் பண்ண Facebookகால இப்படி யாரோ டேட்டாவை திருடுறாங்க அப்படிங்கறத கண்டுபிடிக்க முடியாம இருக்குமா? கண்டிப்பா அவங்களால கண்டுபிடிக்க முடிஞ்சிருக்கும். சோ Facebookக்கும் இதன் பின்னால் மிகப்பெரிய ஒரு தொடர்பு இருப்பது அம்பலமாகிறது. எது எப்படி உங்க இப்ப இந்தியாலையும் இந்த பிரச்சனை வந்துட்டே இருக்கு. நாளைக்கு உங்க வீட்டுல என்ன வாங்கணும், உங்களுக்கும் உங்க மனைவிக்கும் ஏதாவது சண்டை இருக்கா, உங்க குழந்தைகள் யார் கூட போயிட்டு இருக்காங்க, இப்படி எல்லா டீடைல்ஸும் Facebook கண்காணிச்சிட்டு இருக்கும் அப்படிங்கிற உண்மை உங்களுக்கு தெரிய வேண்டும். உங்க பெட்ரூமை யார் எட்டி பார்த்தாலும் உங்களுக்கு கோபம் வரும். ஆனால் உங்க பெட்ரூமை விட உங்க பாத்ரூமே வந்து டைரக்டா இந்த Facebook எட்டி பார்த்துட்டு இருக்கு. ஆனா அதை பத்தி யாருக்குமே எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. நாளை அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட இதே பிரச்சனை நமக்கும் ஏற்படும். அப்போதுதான் நான் சொல்ல வரும் கருத்து உங்களுக்கு நன்றாக புரியும். எது எப்படியோ புரிஞ்ச கொஞ்சம் பேராவது கொஞ்சம் இதை பற்றி ஆலோசிங்க. கண்டிப்பா Facebook இல்லாட்டி இந்த மாதிரி சோசியல் மீடியாலாம் நமக்கு வேணும் தான். ஆனால் அது எந்த அளவுக்கு நாம் பயன்படுத்திக்கிறோமோ அதை பொறுத்து தான் நமக்கும் நமது நாட்டிற்கும் நமது கலாச்சாரத்திற்கும் நமது தலைமுறைக்கும் மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பாக இருக்கும் என்றால் அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இந்த Facebook அப்படிங்கிற ஒரே ஒரு செயலி நம்மை மிகப்பெரிய ஒரு முட்டாளாக்கி கொண்டிருக்கிறது. அதிலிருந்து எப்படியாவது விடுபடுங்கள் நண்பர்களே என்ற கோரிக்கையை தமிழ் பொக்கிஷமும் விக்கி ஆகிய நானும் உங்கள் முன் வைத்துக் கொள்கிறேன். கண்டிப்பா Facebook போன்ற சமூக வலைதளத்தை நான் எனக்கு தேவைக்கு மட்டும்தான் உபயோகிப்பேன் அப்படிங்கிற ஒரு சபதத்தை எல்லா இளைஞர்களும் இளைஞர்களும் எடுக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நாம் இருக்கிறோம். வாட்ஸ்அப்பின் இணை நிறுவனர் பிரைன் ஆக்டன் அப்படிங்கிறவர் என்ன சொல்றாருன்னா, Facebookஐ அன்இன்ஸ்டால் செய்ய வேண்டிய நேரம் வந்துவிட்டது அப்படின்னு. உண்மையிலேயே இந்த ஒரு வாக்கியத்தை மட்டும் 1க்கு 10 தடவை யோசிச்சு பாருங்க. நான் சொல்றதுல எவ்வளவு பெரிய உண்மைகள் இருக்குன்னு உங்களுக்கு புரியும். இது பிடித்திருந்தால் நான் ஏதோ ஒரு 4 கருத்து நல்லதா உங்களுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா உங்கள் நண்பர்களுக்கும் இதை பகிருங்கள். உங்கள் கருத்துக்களும் இங்கே வரட்டும். எல்லோரும் தமிழ் பொக்கிஷத்தில் இணைந்திருங்கள். தமிழ் பொக்கிஷம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாத தோழர்கள் தோழிகள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம்.